அமைச்சர் அன்பரசன் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் போராட்டம் நடைபெறும். மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் பேட்டி. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று கொடுத்தார். அதில் கடந்த ஐந்தாம் தேதி பல்லாவரம் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் குடிநீரில் கழிவு நீர் கலப்பு ஏற்பட்டு அறுபது பேர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர். மூன்று பேர் இறந்தனர். அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளை சந்தித்த அமைச்சர் தாமோ அன்பரசன் செய்தியாளர்களிடம் குடிநீர் பிரச்சனை இல்லை என்றும் உணவால் தான் பிரச்சனை என்று பொய்யான வதந்தியை பரப்பி பொதுமக்கள் உயிருக்கு தீங்கு, கேடு மற்றும் ஆபத்து விளைவிக்கும் எண்ணத்தோடு பொதுவெளியில் பேட்டியளித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிக்கை வெளியிட்டார். உயிர்பலி மற்றும் ஏராளமானோர் பாதிப்புக்குள்ளான உண்மை காரணங்கள் இதுவரை வெளிவராத வண்ணம் பல்வேறு நடவடிக்கைகள் அரங்கேற்றப்பட்டு வருகிறது. உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழிகாட்டுதல் படி இது போன்ற துயர சம்பவங்களால் உயிர் பலி ஏற்படும் போது சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் பொய்யான வதந்தியை பரப்பி பொதுமக்கள் உயிருக்கு அபாயம் ஏற்படுத்திய அமைச்சர் தாமோ அன்பரசன், பாலாறு மற்றும் மெட்ரோ குடிநீர் வழங்கும் பொறுப்பில் உள்ள மாநகராட்சி ஆணையர் ஆகியோரிடம் விசாரணை நடத்தி சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகாரில் குறிப்பிட்டிருந்தார். புகார் அளித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் கூறுகையில், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவுறுத்தலின்படி அமைச்சர் தாமோ அன்பரசன் மீது செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் பல்லாவரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. குடிநீரில் கழிவுநீர் கலந்த விவகாரம் குறித்து தலைவர் அண்ணாமலை அறிவுறுத்தலின் பேரில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும். இந்த பிரச்சனையில் அரசியல்வாதிகளோ அதிகாரிகளோ எளிதில் தப்பிவிட முடியாது. மூன்று உயிர்கள் பலியாகி இருக்கிறது. அதற்கு அவர்கள் பதிலளிக்க வேண்டும். இதை மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைத்து இதற்கு ஒரு தீர்வை பாஜக கொண்டு வரும். தேவைப்பட்டால் தலைவர் அண்ணாமலை பங்கேற்கும் வகையில் மிக பெரிய ஒரு போராட்டத்தை இந்த பகுதியில் நடத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்தார்.
தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை எக்ஸ் ஐபிஎஸ் அவர்கள் நேற்று தலைநகர் புதுடெல்லியில் அமைச்சர் அன்பரசன் மீது பல்வேறு கேள்விக்கணைகளை தொடுத்து அந்த பகுதியை சார்ந்த பாஜக தலைவர்கள் அவர் மீது காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டும் என்கின்ற அறிவுறுத்தலையும் பத்திரிகையாளர் சந்திப்பிலே வெளியிட்டிருந்தார். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு அமைச்சர் அன்பரசன் மீது செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அவர் ஏதோ மருத்துவரை போல அந்த ஐந்தாம் தேதி நடைபெற்ற கழிவுநீர் கலந்த குடிநீர் வழங்கப்பட்ட அந்த பிரச்சனையில் உயிர் பலி ஏற்பட்ட பிறகும் அறுபதுக்கும் மேற்பட்ட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் மருத்துவமனையில் பாதிப்புக்கு உள்ளான பிறகும் அவரை பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது எப்படி பிளீச்சிங் பவுடருக்கு மைதா மாவு கதையெல்லாம் பேசினாரோ இப்படி ஒரு ஆணவமான ஒரு பதிலை தந்தார். அன்றே சொன்னோம், இந்த மாதிரி நீங்க பதில் சொன்ன தப்பு, பொதுமக்கள் பிரச்சனை இது. ஆகவே நாங்களும் அந்த குடிநீரை பரிசோதனைக்காக அந்த பகுதியிலிருந்து பெற்றிருக்கின்றோம், அறிக்கை பெற்ற பிறகு பத்திரிகையாளரை சந்திக்கின்றோம் என்று சொன்னோம். அன்று இரவே நாங்கள் அதை பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறை அந்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையரை விசாரிக்க வேண்டும் என்கின்ற புகாரை ஐந்தாம் தேதி கொடுத்திருந்தோம். இதுவரை அதுக்கு சிஎஸ்ஆர் கொடுக்கல. ஆனால் தலைவருடைய அறிவுறுத்தலின் அடிப்படையில், வழிகாட்டுதலின் அடிப்படையில் இன்று அமைச்சர் அன்பரசன் மீது புகார் மனு அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வதந்தியை பரப்புகின்ற வகையிலே அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ஐந்தாம் தேதி குரோம்பேட் மருத்துவமனையில் இருந்தது என்றும், அதனால் ஏற்படக்கூடிய அந்த பலி, பயம், ஆபத்து, அதனால் பொதுமக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அவர்கள் உயிருக்கான ஆபத்து போன்ற சட்ட ரீதியான முன்வடிவுகளை அந்த புகாரிலே தெரியப்படுத்தி இருக்கின்றோம். தெளிவாக ஆய்வாளர்களிடம் கூறியிருக்கின்றோம். இதன் மீது நீங்கள் உங்களுடைய கை கட்டப்பட்டாலும் சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுத்து ஆக வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவரும் அதிகாரியிடம் பேசி அதிகாரிகளிடம் பேசி சட்ட வல்லுநர்களிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கின்றார்.
தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் இடத்துல இது குறித்து விசாரிக்கும் போது இறந்த மூணு பேருமே வந்து காஸ்ட் ஆஃப் டெத் வந்து அந்த தண்ணி குடிச்சு டைரியா பிரச்சனை இல்லை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, மருத்துவர்களும் மறைக்கிறதுக்கு பயப்படுவாங்க, கண்டிப்பா டைரியா பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இழப்பீடு சம்பந்தமா கேட்கும்போது அவர் இப்படி ஒரு பதில சொல்றாரு.
மாநகராட்சி ஆணையருக்கு தெரிஞ்சது இந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், விசாரணை அதிகாரி, அந்த காவல் நிலைய அதிகாரிக்கு தெரியல. அவர் என்ன சொல்றாரு, ஏங்க என்ன எஃப்ஐஆர் போடல அப்படின்னா எனக்கு என்ன அறிக்கை வரவில்லை, இந்த சம்பவத்திற்கு அறிக்கைக்கு நாங்கள் சட்ட ரீதியாக அலுவல் ரீதியாக கடிதம் கொடுத்திருக்கின்றோம், கடிதம் வரலன்னு சொல்றாரு. ரெண்டாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து அந்த மாதிரி இல்லைன்னு சொன்னா அவர்கள் உறவினர்களிடம் இதுவரை ஏன் போஸ்ட்மார்ட்டம் அறிக்கையை இன்னும் கொடுக்கவில்லை? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, இது சம்பந்தமாக இரண்டு அமைச்சர்கள் பேட்டி கொடுக்கின்ற போது ஒருவர் வந்து இது குடிநீர் பிரச்சனை இல்லை உணவு பிரச்சனைன்றார். அன்றைக்கே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லும் போது நாங்கள் கிங் இன்ஸ்டிடியூட்டுக்கு இதை ஆய்வுக்காக அனுப்பியிருக்கின்றோம், மூன்று நாள் அறிக்கை வந்துள்ளனர். நடந்த சம்பவம் தேதி ஐந்து, இன்றைக்கு தேதி பதினான்கு, ஒன்பது நாட்களாக கிங் இன்ஸ்டிடியூட்ல வராத அறிக்கை எப்படி தலைவர் அண்ணாமலையார் பெற முடிந்தது? இன்றைக்கு குடிநீர்ல இந்த பாக்டீரியாக்கள் கோலிஃபார்ம் மற்றும் ஈகோலிகள் எந்த அந்த அணுக்கள் கிருமிகள் இருக்கக்கூடாது என்று குடிநீர் வாரியம் சொல்லியிருக்கின்றது. அது இருந்ததாக அறிக்கையை தலைவர் அவர்கள் எக்ஸ் வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கார். யாரை காப்பாற்ற இந்த தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் இதை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டார் என்று தெரியல. ஆனால் உண்மையை மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைத்து உண்மையை வெளியில கொண்டாட போறோம். அதான் உண்மை. அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து ஒவ்வொரு கட்டமாக நடவடிக்கை எடுக்கும். நீங்களே பார்த்திருப்பீங்க. முதல் கட்டமாக நாங்கள் மாநகராட்சி ஆணையர் பேர்ல புகார் கொடுத்தோம். அமைச்சர் மீது கொடுத்திருக்கின்றோம். தேவைப்பட்டால் மக்கள் மன்றத்திலே இந்த பிரச்சனைக்காக ஒரு பூசணிக்காயை, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கின்ற பணியை இந்த அமைச்சர் செய்திருக்கின்றார். விளையாட்டா எப்படி விளையாட்டா கூட ஒரு அதிகாரி இந்த மாதிரி பேசியிருக்கூடாது. ஆனா இன்றைக்கு மாநகராட்சி ஆணையர் பேசியிருக்காரு. எல்லாவற்றுக்கும் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும்.
கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஆனா இப்போ வரையும் இதுல வந்து நிவாரண நிதிகள் எதுவும் வழங்கப்படல. இது தொடர்பா பாஜக ஏதாவது ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
அதாவது கள்ளச்சாராயம் சம்பந்தப்பட்டதுல தலைவர் அவர்களே நேர கள்ளக்குறிச்சியில போய் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் முதன்மை அரசு கொடுப்பதற்கு முன்பாக அவர் நேரடியாக போய் சந்தித்து கொடுத்தவர். அதே போல இந்த பிரச்சனையை நான் தலைவர்களை மிக விரைவில் சந்திக்க இருக்கின்றேன். ஆனால் தலைவர் இதுல வந்து இந்த பிரச்சனைக்கு அன்றைக்கே வருவதாக இருந்தால், ஆனால் அவருடைய படிப்பை முடித்து டெல்லிக்கு வந்து அதனை தொடர்ந்து அவர் உடனடியாக கட்சியுடைய அலுவல் காரணமாக சென்னையிலே அதிகமாக இருக்க முடியல. இப்பொழுதுதான் அதை கூட நேற்றுக்கு தான் தலைநகர் டெல்லியிலிருந்து மதிய அதாவது நள்ளிரவில் வந்திருக்காரு. இன்றைக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி எப்படி ஐஏஎஸ் நிகழ்ச்சியில கலந்துருக்காரு. நிச்சயமா தலைவர்களை நான் திங்கட்கிழமை என்று சந்திக்க இருக்கின்றேன். இன்றைக்கு சனிக்கிழமை, திங்கட்கிழமை என்று தலைவர் என்னை இது சம்பந்தமாக அழைத்திருக்கின்றார். பேச இருக்கின்றேன். அடுத்த கட்ட நகர்வை தலைவர் ஆலோசனைப்படி இந்த பிரச்சனையை கண்டிப்பாக மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைப்போம். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. தப்பிச்சிடலாம் மட்டும் எந்த அதிகாரியோ அரசியல்வாதியோ இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம் என்பதை மட்டும் அவர்கள் நினைத்து விட முடியாது. ஏனென்றால் உயிர் பலி என்பது ஒரு உயிர் போனாலும் இந்த அரசு பதில் சொல்ல வேண்டும். இங்க மூன்று உயிர் பலியாகி இருக்கு. ஒன்று கேட்டா வயதின் மூப்புன்னு இப்ப சொல்றாங்க, இன்னொன்னு கேட்டா இயற்கையாக ஏற்பட்ட மரணம்ன்றாங்க, ஒன்று காக்கா வலிப்பு என்று சொல்கின்றார். அப்படிப்பட்டவர்கள் ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை நீங்க சொன்னபடி அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை உறவுகள்ட்ட ஏன் கொடுக்கவே இல்லை இது வரைக்கும்? ஏன் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை விடுங்க, இந்த குடிநீரை கிங் இன்ஸ்டியூட்ல அவங்க கொடுத்தாங்க. மாசு அண்ணன் அவர்கள் தெளிவா சொன்னாரு, எங்களுக்கு மூன்று நாள்ல அறிக்கை வந்துட்டாரு. அப்ப சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் ஏதாவது வைப்பாரா என்கின்ற கேள்வி பாஜக வைக்கின்றது. எதையோ பேசுறீங்க சட்டமன்றத்துல. மத்திய அரசாங்கத்தை நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை குறை சொல்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றுவதற்கெல்லாம் யோசிக்கின்றது அரசு. இது இருக்கிற பல்லாவரம் இன்றைக்கு துணை முதலமைச்சர் இதை தாண்டி தான் போயிருக்கார். நேற்றைக்கே பத்திரிகை பத்திரிகையாளர் சந்திப்புல நான் கேட்டிருக்கேன், தாம்பரம் மாநகராட்சியில மக்களுக்கு மிகப்பெரிய அபாய வலயம் சுத்தி இருக்கின்றது.
தாழ்வான பகுதியில் தேங்கக்கூடிய மழை நீரில் கழிவு நீர் கலந்து பல்வேறு பகுதிகளில், பல்லாவரத்திலும் சரி, தாம்பரம் மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில், ஏன் பல்லாவரம் வட்டாட்சியர் அலுவலகம் பக்கத்திலேயே கட்டபொம்மன் தெருவில் கழிவுநீர் போயிட்டு இருக்கு, ஏரிகள்ல கழிவுநீர் கலந்துட்டு இருக்கு. இதையெல்லாம் முதலமைச்சர், துணை முதலமைச்சருக்கு பார்க்க நேரம் இல்லை. ஆனால் இங்க வந்து ஒரு முப்பது கோடி ரூபாய் தனியார் நடத்துகின்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அவசர அவசரமாக இந்த பகுதி பத்திரிகையாளர் தான் கேள்வி கேட்டுருவாங்கன்னு சொல்லி அவசர அவசரமா ஓடிய காட்சியை இன்றைக்கு நாம பார்த்தோம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இதே தலைவர் அண்ணாமலையுடைய வழிகாட்டுதல் செயல்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இந்த பிரச்சனையை மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் வைத்து உண்மையை வெளிக்கொண்டு வராமல் எங்களுடைய பணி ஓயாது. பல்லாவரம் பகுதி மக்களுக்கு, குறிப்பாக அந்த கண்டோன்மெண்ட் பகுதியில் இருக்கக்கூடிய ஆறாவது வார்டு மக்களுக்கும், பல்லாவரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பதிமூன்றாவது வார்டு மக்களுக்கும் நீதியை பெற்றுத் தருகின்ற வரை, நியாயத்தை பெற்றுத் தருகின்ற வரை எங்களுடைய பணி ஓயாது. குறிப்பாக இதுல வந்து தப்பிக்கவே முடியாதுங்க. இதுல வந்து மாநகராட்சி ஆணையர் அன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, இன்னைக்கு ஒண்ணு சொல்றாரு, தண்ணியை போய் வாங்கி குடிச்சு பாக்குறாரு, எல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு கிளீன் பண்ணி, வார்டு போர்டு கொடுத்த தண்ணி தானே, மெட்ரோ வாட்டர் கொடுத்த தண்ணி தானே, தண்ணி என்ன மத்திய அரசாங்கத்துக்கு கங்கையிலேருந்து யூபி அரசாங்கத்துல வாங்கினாங்களா? அதை ஒழுங்காக கொடுக்க வேண்டிய, அதாவது நீர், அதாவது நீரை குடிநீரை வழங்க வேண்டிய பொறுப்பு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தான் இருக்கு. மாநகராட்சி பகுதி என்று சொன்னால் மாநகராட்சி இருக்கு. அதை வழங்க வேண்டிய அதிகாரி செய்த தவறை நாங்கள் புகாரை அளித்திருக்கோம். இதுவரைக்கும் சிஎஸ்ஆர் போடல. அது சம்பந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் நேரு இதுவரைக்கும் அதை பத்தி பேசல. ஒரு நாள் அமைச்சர் அன்பரசு அதை பத்தி பேசிட்டு இருக்காரு. இங்க அவர் சம்பந்தப்பட்ட துறையான குறு, அதாவது மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ், அதாவது குறு மற்றும் அந்த தொழில்துறை ஒரக்கடத்துல பிரச்சனை இருக்கு, ஸ்ரீபெரும்புத்தூர்ல பிரச்சனை இருக்கு, அதெல்லாம் பார்க்கல அவரு. இங்க வந்து இங்க வதந்தியை பரப்பி கொண்டிருக்கின்றார். அவர் என்ன மருத்துவர் மாதிரி வைத்தியம் பார்த்தவர்களுக்கு இது உணவுனால வந்த பிரச்சனை, குடிநீரால வராத பிரச்சனை. அப்படி குடிநீர் பிரச்சனைனா முன்னூறு உயிர்கள் எல்லாம் பலியா இருக்கணும், இல்ல முன்னூறு பேர் பாதிப்பு உள்ளாகி இருக்க வேண்டும் என்ற கருத்தை வெளியிடுகின்றார். அந்த ஆணவ போச்சு ஆணவ போக்கிற்கு அந்த அதிகார அதிகாரம் கையிலே இருக்கின்றது என்பதற்காக அவருடைய ஆணவ பேச்சுக்கு தக்க பதிலடியை பாரதிய ஜனதா கட்சி மக்கள் மன்றத்தில் வைக்கும். தேவைப்பட்டால் தலைவர் அவர்களே பங்கு கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இந்த பகுதியில் நடத்த நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.